எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மார்கழி மாதத்தின் அதிகாலை குளிர். ஆண்டாளும் தோழிகளும் வாசலில் முன் நின்று கொண்டு தூங்கும் தோழிக்கு கதை சொல்லிக் கொண்டு எழுப்புகிறாள். ஆண்டாள் சொல்கிறாள், பெண்ணே, உன் வீட்டுக் கொல்லைப்புறத் தோட்டத்தில் ஒரு குளம் இருக்கிறதே, அதில் சூரியன் வந்தால்தான் மலரும் செங்கழு நீர் பூக்கள் நன்றாக மலர்ந்து வாய்விட்டு சிரிக்கின்றன. அதே சமயம் இரவு நேரத்தில் மலரும் ஆம்பல் பூக்கள் சூரியனைக் கண்டதும் பயந்து போய் தங்கள் வாயை மூடிக்கொண்டன. உனக்கு தெரிகிறதா? தோழி விடுவதாக இல்லை. பூக்கள் மலர்வது இயற்கையின் மாற்றம், அதை வைத்து விடிந்துவிட்டது என்று சொல்லாதீர்கள். அதற்கு ஆண்டாள், இதோ பார், காவி நிறத்தில் ஆடை அணிந்த சந்நியாசிகளும் முனிவர்களும் கிளம்பிவிட்டார்கள். அவர்கள் விடியற்காலையிலேயே எழுந்து நீராடி தூய்மையாக சிரித்த முகத்துடன் இருக்கிறார்கள். கோவிலில் சங்கு ஊதுவதற்கும் திருப்பள்ளி எழுச்சி பாடுவதற்கும் போய்க் கொண்டிருக்கிறார்கள். நீ இன்னும் தூங்கலாமா? ஆண்டாள் செல்லமாக, பெண்ணே, நேற்று நீ நான் தான் உங்களை எழுப்புவேன் என்று வீராப்பு பேசினாயே, அந்த வாய் சவடால் எங்கே போனது? சாக்கு போக்கு சொல்லி சமாளிக்கிறாய். எழுந்து வா, கையில் சங்கும் சக்கரமும் ஏந்திய அந்த பரந்தாமனை பற்றி பாடு. தாமரை போன்ற கண்களை உடைய அந்த கண்ணனை பாடவா. இந்த பாடலில் நம் மனதில் நல்ல எண்ணங்கள் மலர வேண்டும், தீய எண்ணங்கள் மறைய வேண்டும். அதற்கு குருமார்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். நாம் பல நேரங்களில் நான் அதை செய்வேன், இதை செய்வேன் என்று பேசுகிறோம். வாக்கு கொடுப்பது எளிது, அதை காப்பாற்றுவது கடினம். அந்த கண்ணனை பாட எழுவோம்.
புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சண்டகிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானை பாடு ஏலோர் எம்பாவாய்.